அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணத்தால் ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் என்ன, அவர்கள் என்னென்ன பலன்களை பெறப் போகிறார்கள் என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சூரிய கிரகணம்னா என்னன்னு பார்த்துருவோம். சந்திரன் பூமியையும் பூமி சூரியனை சுற்றி வரும் நிலையில் சூரியன் பூமி இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சூரிய கிரகணம் என்று பெயர். இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணிக்கு முடிவடைகிறது. ராஜயோகம் பெறப்போகும் ராசிகள். முதலாவதாக மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் எல்லாம் சாதகமாக இருக்கும். வேலை தேடிக் கொண்டிருக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். இவர்களுக்கு வருமானம் பல மடங்காக அதிகரிக்கும். அடுத்ததாக ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். திருமணம் நிச்சயமாகும். நிதிநிலை வலுவடையும். பொருளாதாரம் மேம்படும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. பொருளாதார நிலை வலுவடையும். மாத வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதம் முழுவதும் வெற்றிகள் குவியும். அடுத்ததாக கடகராசி. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் சமூகத்தில் உங்கள் புகழ் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் உறவு மேம்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். நினைத்த காரியம் நடக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் சாதகமான பலன்களை பெறுவார்கள். உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆக்கப்பூர்வமான நன்மைகள் பெறுவார்கள். மாத வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். பல விதமான நன்மைகள் நடக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் செலவுகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளால் நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் பல அனுகூலமான நன்மைகளை அடைவார்கள். கடின உழைப்பின் மூலம் உங்கள் வருமானத்தை அதிகரிப்பீர்கள். நிதி ஆதாயம் கிடைக்கும். அலுவலக ரீதியாக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த பயணத்தின் மூலம் லாபம் அதிகரிக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் அதிக லாபம் கிடைக்கும்.
அலுவலக பணிகளில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். வணிகத்தில் லாபம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சில நிர்வாக வேலைகள் நிறைவடையும். வீட்டில் குழப்பங்கள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் கலவையான பலன்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பேச்சில் நிதானம் அவசியம். தீவிர முயற்சிகள் மூலம் வெற்றி அடைவீர்கள். நிதானத்தை கடைபிடிப்பது மிக அவசியமாகும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். அலுவலக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் உங்கள் திருமண உறவை இனிமையாக்கும். தடைப்பட்ட பணிகள் உடனே செய்து முடிப்பீர்கள். இதன் மூலம் வெற்றி அடைவீர்கள். இந்த மாதம் முழுவதும் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நன்றி, வணக்கம்.